Hello friends, welcome to real crime stories. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சம்பவம், இப்படி கூட பெண்கள் இருப்பாங்களா? இந்த வயசில் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் ஒரு லேடி செஞ்ச கேவலமான செயல்னால கடைசியாக அந்த லேடிக்கு என்ன மாதிரி ஒரு கொடூரமான முடிவு வந்துச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நியூஸ் பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதோட சோர்ஸ் அப்டேட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா 65 வயசில் ஒரு லேடி இப்படி கூட பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யாராலையுமே நம்ப முடியாது. இந்த கேஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக்கும் அப்டேட் பண்ணிக்கோங்க. பீகார் மாநிலத்தில் அதோட கேபிட்டலான பாட்னா சிட்டியில் இருக்க நேரு நகர் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் ஒரு வசதியான அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நாகேந்திரகுமார், சுஜாதா ஸ்ரீவத்சவா அப்படிங்கிற தம்பதி ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே திருமணமாகிருச்சு. நாகேந்திரகுமார் ஒரு MNC கம்பெனியில் டாப் போஸ்டிங்கில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒய்ஃபான சுஜாதாவும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வெல் எஜுகேட்டடாக இருந்தனால அவங்களோட ஃபேமிலி நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. இந்த தம்பதிக்கு மொத்தமாக 3 பசங்க பிறக்கிறாங்க. 3 பேரையுமே நாகேந்திரகுமார் ஒரு நல்ல ஹையரான ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து நல்லாவே படிக்க வைக்கிறாரு. பேரண்ட்ஸ் மாதிரியே பிள்ளைங்களும் படிப்பில் ரொம்பவே ஆர்வமாக இருந்திருக்காங்க. அவங்களோட ஸ்கூலிங், ஹையர் எஜுகேஷன் எல்லாமே நல்லாவே கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ அந்த 3 பேரும் நல்ல வேலையில் இருக்காங்க. 2 பசங்க இந்தியாலேயும் ஒரு பையன் துபாயிலையும் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களோட மூத்த பையன் ஹைதராபாத்தில் ஒரு கம்பெனியில் டாப் போஸ்டிங்கில் இருக்காரு. அதே மாதிரி இவங்களோட ரெண்டாவது பையனும் டெல்லியில் வேலை பார்க்குறாரு. இதனால நாகேந்திரகுமார் சுஜாதா தம்பதி மட்டும்தான் பாட்னாவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. நாகேந்திரகுமாருக்கு இப்போ 75 வயசு ஆகுது. அவங்களோட மனைவியான சுஜாதாவுக்கு 65 வயசு ஆகுது. அதனால ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆகிட்டு இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவங்களோட முதுமை காலத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க. சுஜாதா ஒரு டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்தனால அவங்க எப்போவுமே தன்னை இளமையாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி பார்லருக்கு போகிறது, மேக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இருந்திருக்காங்க. 65 வயசுலையும் தன்னை அழகாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவே முக்கியமாக பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த லேடிக்கு தன்னோட கணவருக்கு வயசாகிருச்சு. அதுவும் இல்லாமல் நாகேந்திரகுமாருக்கு பேரலைஸ் வந்தனால கொஞ்சம் வருஷமாகவே அவர் பெட்டில் தான் ட்ரீட்மெண்ட்லேயே இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த டைமில் பசங்களும் இல்லை, கணவரும் படுக்கையாகிட்டாரு. ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நிறைய கால் பாய்ஸை கூப்பிட்டு வீட்டிலேயே சுஜாதா உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சில டைமில் மசாஜ் பண்ண வர்றாங்க அப்படின்னு சொல்லி கணவரை நம்பவும் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி அடிக்கடி வீட்டுக்கு பசங்க வந்துட்டு போகிறாங்க அப்படின்ற விஷயத்த நோட் பண்ண நாகேந்திரகுமார் எதுக்காக இந்த மாதிரி பசங்க வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சுஜாதா கூட சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட கணவர் என்னதான் சொன்னாலும் சுஜாதா அந்த விஷயங்களை கேட்குற மாதிரியே இல்லை. தன்னோட கணவருக்கு ஃபிசியோதெரப்பி செய்ய வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களோட உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருந்திருக்காங்க. அடிக்கடி நாகேந்திரகுமாரோட வீட்டில் சண்டை பேச்சு சத்தம் பக்கத்தில் இருக்க எல்லா வீட்டுக்குமே கேட்கும். அவங்க யாருமே இதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கம்யூனிட்டியில் இருக்கவங்க எல்லாமே அடுத்த வீட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி கண்டுக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தனால நாகேந்திரகுமாரோட ஹெல்த்து கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகியிருந்திருக்கு. பெட்லேயே ரொம்ப நாள் இருக்குது அவருக்கு கஷ்டம் அப்படின்னு நினச்ச அவங்களோட பசங்க அவருக்கு ஒரு எலக்ட்ரிக் வீல் சேரை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த வீல் சேரில் அவரால் ஈஸியாக வீட்டுக்குள்ளேயே போகிறதுக்கு வர்றதுக்கு முடிஞ்சிருக்கு. இந்த டைமில் சுஜாதாவால் பழைய மாதிரி பசங்களை வர வச்சு அவங்களால உல்லாசமாக வீட்டில் இருக்க முடியல. ஏன் அப்படின்னா இப்போ நாகேந்திரகுமார் வீட்டுக்குள்ளேயே அடிக்கடி இருக்கிறனால அவரை வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சுஜாதா என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அடிக்கடி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும், வெளியில் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு மளிகை கடையில் அடிக்கடி பொருள் வாங்க போகிறாங்க. அந்த கடையை 30 வயசாகக்கூடிய அமித் அப்படிங்கிற டிங்கி ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இவனோட சொந்த ஊர் நாலந்தா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹில்சாவில் அப்படிங்கிற கிராமம். இப்போ இவன் ராஜீவ் நகரில் தான் வீடு கட்டி அவனோட ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருக்கான். இவனுக்கும் கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்க. அவனோட வீட்டு பக்கத்தில் தான் இந்த கடையும் இருக்கு. சுஜாதா அந்த கடைக்கு பொருட்கள் வாங்க அடிக்கடி போயிருக்காங்க. அப்போ இந்த டிங்கு கூட பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த லேடி எப்போவுமே பார்க்க கொஞ்சம் ரிச்சான லுக்கில் தான் இருப்பாங்க. ரொம்ப வயசான மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. டிங்கு பார்க்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தனால சுஜாதாவுக்கு அவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. அதனால டெய்லியும் அவனோட கடைக்கு போகிறது, அவன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி பேச ஆரம்பிக்கிறதுன்னு இருந்திருக்காங்க. டிங்கு எல்லா கஸ்டமர்கிட்டையும் எப்படி பேசுவானோ அதே மாதிரி தான் சுஜாதா கிட்டேயும் பேசிகிட்டு இருந்திருக்கான். ஆனால் சுஜாதா இவனை நம்மளோட வழிக்கு கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஏன்னா இந்த அமித் வந்து சுஜாதாவை பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஸோ இவனோட வீக்னஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு அதில் ஹெல்ப் பண்ணுறது மூலமாக இவனை நம்மளோட வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் சுஜாதாவோட திட்டமாக இருந்திருக்கு. ஒரு நாள் டிங்கு கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக ஏதாவது சப்போர்ட் வேணும்னா சொல்லு, நான் இருக்கேன், உனக்கு கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த டிங்குவுக்கு கடன் இருக்க விஷயத்த சுஜாதா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவனுக்கு ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக இவன் நம்ம கூட க்ளோஸ் ஆகிடுவான், நம்மளோட பணத்தை வச்சு எல்லா விஷயத்தையும் நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு டைம் அவனுக்கு பணமும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா டிங்குவோட மொபைல் நம்பரை வாங்கிட்டு அவன் கூட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. சுஜாதா இப்படி அவங்களா வந்து ஹெல்ப் பண்ணுறது, பேசுறது, இது எல்லா விஷயத்தையும் பார்த்த அமித்க்கு இவங்க எதையோ நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் சுஜாதா கிட்ட நேரடியாகவே இந்த விஷயத்தை கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என் கூட க்ளோஸாக இருக்கணும், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்னோட ஆசைகளை நீ பூர்த்தி பண்ண அப்படின்னா உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவனை இவங்களோட வலையில் வீழ்த்திருக்காங்க. இதை எல்லாத்தையுமே கேட்ட டிங்கு தன்னோட கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கான். வயசு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அம்மா வயசுக்கு மேலே இருக்காங்க. ஸோ இது எல்லாமே தப்பு தான். ஆனால் வந்து அவங்களாம் நம்மளோட வழிக்கு வரும்போது நம்ம ஏன் இதை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா கூட அடிக்கடி டிங்கு பேச ஆரம்பிச்சிருக்கான். ஸோ தன்னோட ஆசையை இவன் மூலமாக தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவங்களும் டிங்குவுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள்லேயே அமித் வீட்டுக்கே க்ரோசரி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். வீட்டுக்கு வந்து அமித் கூட ரொம்ப க்ளோஸாக பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சுஜாதா. ஆரம்பத்தில் இந்த விஷயத்தை எதுவுமே பெருசாகவே எடுத்துக்கல நாகேந்திரகுமார். ஆனால் அடிக்கடி இந்த டிங்கு வீட்டுக்கு மளிகை பொருளை சாக்கா வச்சுக்கிட்டு வர்றதை பார்த்து திரும்பவும் இந்த விஷயத்தை வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட ஒய்ஃப் கிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, எதுக்கு இப்படி அடிக்கடி ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு இருக்கணும், மொத்தமாக நம்ம இங்கே வாங்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லைல்ல, அடிக்கடி இந்த மாதிரி ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறத அக்கம் பக்கம் இருக்கவங்க பார்த்தாங்க அப்படின்னா நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகும், இந்த சொசைட்டியில் நம்ம எப்படி ஒரு ஸ்டேட்டஸில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி தன்னோட மனைவியான சுஜாதா கூட சண்டை போடவும் ஆரம்பிச்சிருக்காரு. சுஜாதா டிங்குவோட ரொம்ப க்ளோஸாக பழகுறத பார்த்தனால டெய்லியுமே அவங்க வீட்டில் இது ரிலேட்டடாகவே சண்டையாகவே இருந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்பப்போ சமாதானப்படுத்திட்டும் போயிருக்காங்க. ஆனாலும் சுஜாதா அவங்க வயசு குடும்பத்தை யோசிக்காம அமித் மேலே இருந்த காம வெறியால் தன்னோட ஹஸ்பண்ட் இருந்தால் தானே தன்னால் அமித் கூட ஒன்றா இருக்க முடியாது அப்படின்னு நினச்சி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க பிளான் படி நைட் டைமில் நாகேந்திரகுமாரோட சாப்பாட்டில் மயக்க மருந்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி அவர் வந்து மெடிசின் எடுத்துட்டு இருக்கனால இதோட பவர் அவருக்கு பெருசாக தெரியலை. நாகேந்திரகுமார் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கனால அவரை கவனிச்சுக்கிறது எல்லாமே அவங்க ஒய்ஃபு சுஜாதா தான். அதனால் அவங்க கொடுக்கக்கூடிய சாப்பாடு, டேப்லெட் இது எல்லாத்தையுமே எடுத்துட்ட அப்புறமா அவர் தூங்க போயிடுவார். ஸோ இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச அவங்க அமித்க்கு கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. சுஜாதா கணவர் மயக்கத்தில் தூங்குறப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூமில் அமித் கூட உறவு வச்சுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுவுமே நாகேந்திரகுமாருக்கு தெரியல.
அமித்தும் அவனோட வீட்டில் நான் சரக்கு வாங்க போகிறேன், வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கான். இந்த பழக்கம் இப்படியே மாசக்கணக்காக தொடரவும் ஆரம்பிக்குது. எப்பெல்லாம் அமித் கூட உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் தன்னோட கணவருக்கு நைட் டைமில் இந்த மாதிரி சாப்பாட்டில் மயக்க மருந்தை கலந்து கொடுக்கறத வாடிக்கையாக வச்சுருந்துருக்காங்க சுஜாதா. இது எல்லாமே நைட் டைமில் நடக்கிறதுனால அக்கம் பக்கத்தில் இருக்க யாருக்குமே இந்த விஷயத்தை பற்றி தெரியல. இப்படியே போகிறப்ப தான் சரியாக அக்டோபர் 15, 2024 அன்னைக்கு சுஜாத் அமித் கூட உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அன்னைக்கு நாகேந்திரன் சாப்பாட்டில் மயக்க மருந்தை கொடுத்து அவரை சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் அவர் எனக்கு இன்னைக்கு பசி இல்லை, எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சுஜாதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் மேலே ரொம்பவே பாசம் இருக்க மாதிரி சாப்பிடாம இருக்கக்கூடாது, நீங்கள் டேப்லெட்லாம் எடுத்துக்கணும், அதனால் நீங்கள் சாப்பிட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நாகேந்திரகுமார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு பால் மட்டும் போதும், அதை கொண்டு வந்து என்னோட பெட்ரூமில் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கு கால் பண்ணி பேச போகிறாரு. அந்த டைமில் பாலில் இவங்க மயக்க மருந்தை கலந்து கொண்டு வந்து அவரோட ரூமில் வச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் தன்னோட பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு வந்தவர் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு ரூமில் படுத்துடுறாரு. ஸோ தன்னோட கணவர் பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மயக்கத்தில் தூங்குறாரு அப்படின்னு சொல்லி சுஜாதா நினச்சிருக்காங்க. நைட்டு ஒரு 10:30 மணி பக்கமாக அமித்துக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அமித் வந்ததுக்கப்புறமா எப்பவும் போல் அவனை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சுஜாதா அவன் கூட உல்லாசமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து ரூமில் தான் தூங்கிட்டு இருந்திருக்காரு நாகேந்திரன். ஸோ அன்னைக்கு அவர் அந்த மயக்க மருந்து கலந்த பாலை குடிக்கலை அப்படின்றனால அவருக்கு தூக்கத்தில் ஏதோ ஒரு பேச்சு சத்தம் கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கண்ணை திறந்து பார்க்கும்போது பக்கத்தில் ஒய்ஃப் இல்லை. ஸோ இந்த டைமில் தூங்காமல் யார் கூட பேசிகிட்டு இருக்கா, என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரூம்லேருந்து அவர் வெளியே வராரு. அவருக்கு கேட்ட சத்தம் அவரோட ரூமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரூம்லேருந்து கேட்குது அப்படின்றனால அந்த ரூம் கதவு வந்து ஃபுல்லாக மூடாமல் லைட்டாக ஓப்பனில் இருக்குது. ஸோ அந்த ஹோல்ஸில் அவர் வந்து என்ன ரூம்குள்ளே நடக்குது அப்படின்ற விஷயத்த பார்க்குறாரு. அந்த நிமிஷம் தன்னோட ஒய்ஃபு இந்த வயசில் கூட இப்படி ஒரு கேவலமான விஷயத்த செய்கிறாளா அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஷாக் ஆகி அதே இடத்துல அப்படியே நிற்கிறாரு. ஏன்னா அந்த ரூமில் பெட்டில் சுஜாதா அமித் கூட உல்லாசமாக தகாத உறவில் இருக்க விஷயத்த நாகேந்திரன் பார்த்துடுறாரு. ஸோ இதை பார்த்ததுமே அவருக்கு ரொம்பவே கோபம் வருது. அன்னைக்கு காலையில் கூட இந்த விஷயத்தை பற்றி அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு. நம்மளை பக்கத்து ரூமில் தூங்க வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்கிறதுக்கு இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரூம் கதவை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாரு. தன்னோட ஹஸ்பண்ட் அந்த நேரத்தில் அந்த இடத்துல வருவார் அப்படின்னு சொல்லி சுஜாதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களும் இவரை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ இவர் பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாகேந்திரகுமார் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர் கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இந்த சண்டை சத்தம் ரொம்பவே கேட்குது. ஸோ இதை பார்த்த அமித் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஸோ இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே நடந்த விஷயம் எல்லாருமே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருமே அப்படின்னு யோசிச்ச அவன் அங்கே இருந்த ஒரு சின்ன துணியை எடுத்துகிட்டு போயிட்டு நாகேந்திரகுமாரோட வாயில வச்சு அடைக்கிறான். நாகேந்திரகுமார் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமா அவரோட கைகளை இந்த அமித் அப்படிங்கிறவன் ரொம்பவே டைட்டாக பிடிச்சிக்கிறான். ஸோ அவரால் அவரோட ஹெல்த் கண்டிஷனை வச்சு இவங்க கூட சண்டை போடுற அளவுக்கு அவரோட உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை. இதை பார்த்த சுஜாதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட கணவரை உயிரோட விட்டோம் அப்படின்னா இனிமே நம்ம சந்தோஷமாக வாழ முடியாது, இவரோட கதையை முடிச்சாதான் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாகேந்திரகுமாரை அந்த பெட்டில் தள்ளி விடுறாங்க. அந்த டைமில் இந்த அமித் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே இருந்த தலையணை எடுத்து அவரோட முகத்தில் வச்சு அவரை அழுத்தி கொலை பண்ண ட்ரை பண்ணுறான். உடனே சுஜாதா அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் காய்கறி கட் பண்ணுறதுக்காக வச்சுருந்த கத்தியை எடுத்துகிட்டு வந்து தன்னோட கணவரோட மார்பில் 2-3 டைம் பயங்கரமாக குத்துறாங்க. ஏற்கனவே அமித் தலையணை வச்சு அழுத்தினதுலேயே அவரால் மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறலும் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் சுஜாதா மார்பிலேயே வந்து அவங்க குத்துனனால அவர் சம்பவ இடத்துலையே துடிதுடிச்சு இறந்து போறாரு. ஒரு வழியாக அவங்களோட கணவரோட கதையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இந்த சுஜாதா இருந்திருக்காங்க. இந்த கொலையை எப்படியுமே நம்ம மறைச்சிடலாம், அதுக்கப்புறமா அமித்தோட ரொம்ப சந்தோஷமாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அமித் கிட்ட சொல்லியிருக்காங்க. இனிமே நம்மளோட உறவில் யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பெட்ரூம்லேருந்து நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. தன்னோட கணவரை குத்துன அந்த கத்தியை அங்கே இருந்த சிங்க்கில் அவங்க கழுவிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த கொலையை மறைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு அவங்க செஞ்ச விஷயம் இதுதான். ஸோ அப்போது இந்த அமித் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இந்த வயசில் இந்த லேடி தன்னோட கணவர் அப்படின்னு கூட பார்க்காம இப்படி கொடூரமாக கொலை பண்ணிருச்சு. ஸோ இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கும் அசிங்கமாக இருக்கும், அதோட நம்மளையும் நாளைக்கு இவங்களோட ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் போகிறோம், ஸோ நமக்குள்ளே எதுவும் பிரச்சனை அப்படின்னா இந்த லேடி நம்மளை கொலை பண்ணுறதுக்கும் தயங்காது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இவங்களை உயிரோட விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக சிக்கல் அப்படின்னு நினச்சிட்டு நேராக கிச்சனுக்கு போகிறான். கிச்சனில் அந்த லேடி சிங்கில் கத்தியை கழுவிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால பின்னாடி இருந்த அமித்தை அவங்க கவனிக்கலை. ஸோ அவங்க கவனிக்காத நேரத்தில் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அங்கே இருந்த இன்னொரு கத்தியை எடுத்து பின்னாடி பக்கமாக இருந்து சுஜாதாவோட கழுத்தை அறுத்திருக்கான். இதை எதிர்பார்க்காத சுஜாதா அந்த இடத்துல அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க துடி துடிக்கிறத பார்த்துட்டு இன்னுமே சாகலையே அப்படின்னு நினச்சி அங்கே இருந்த ஒரு இரும்பு ராடு எடுத்து அவங்களோட தலையில் ஒரு 2-3 டைம் பலமாக அடிக்கிறான். ஸோ இதில் அந்த லேடி அந்த இடத்துலையே இறந்து போயிடுறாங்க. தன்னோட கணவரோட கதையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பையனோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு தான் இந்த சுஜாதா நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த பையனோட கள்ளக்காதலே அவங்களோட கதையை முடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த 2 பேருமே இறந்ததுக்கு அப்புறமா சுஜாதாவோட காது, கை, கழுத்துலாம் போட்டிருந்த நகை எல்லாத்தையுமே இந்த அமித் அப்படிங்கிறவன் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா அவங்களோட வீட்டில் இருந்த பீரோவில் போயிட்டு ஜுவல்ஸு, பணம் இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணியிருக்கான். ஸோ அங்கே வந்து ஒரு லாக்கர் இருந்திருக்கு. அந்த லாக்கரை அவனால் ஓப்பன் பண்ண முடியல. அது இல்லாமல் அவங்க வீட்டில் வெளியில் வச்சுருந்த வெள்ளி, அதே மாதிரி அங்கே இருந்த ஒரு 1 லட்சம் பக்கமாக பணம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகிடுறான். அதுக்கப்புறம் தன்னோட வீட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம ஒரு கொலை பண்ணிட்டு வந்திருக்கோம், ஸோ எப்படியும் போலீஸ்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் வந்து விசாரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்டோட ரூமில் போயிட்டு ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறான். சரியா அக்டோபர் 16ஆம் தேதி அன்னைக்கு துபாயில் இருக்கக்கூடிய நாகேந்திரனோட சின்ன பையன் அவருக்கு கால் பண்ணுறாரு. அவரோட ஃபோனுக்கு ரிங் போய்கிட்டே இருக்குது, ஆனால் யாருமே எடுக்கலை. அவங்களோட அம்மா நம்பருக்கும் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அவங்களுக்கு லைனே கிடைக்கல. ஸோ 2 பேரும் கண்டிப்பாக பேசுவாங்க, அப்பா கண்டிப்பாக கால் பண்ண எடுக்காமல் இருக்க மாட்டார். ஸோ இன்றைக்கி வந்து ஏன் எடுக்கலை, அவங்க 2 பேர்த்துக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டப்படுறாரு. அதுக்கப்புறமா இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அம்மாவும் அப்பாவும் கால் பண்ணால் அப்பாவோட நம்பர் வேலை செய்யுது, ஆனால் அவர் எடுக்கவே இல்லை, அம்மா நம்பருக்கு கால் போகவே இல்லை. ஸோ காலையில் டைமு ஏன் அவங்க எடுக்கலை, ஏதாவது உடம்பு சரியில்லையா, கொஞ்சம் போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்டு செக்யூரிட்டி என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவரோட அப்பார்ட்மெண்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறாரு. ஸோ அங்கே வீட்டுக்கு போனப்போ அந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோர் வந்து லாக் பண்ணாமல் ஓப்பன்லேயே இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு, ஹாலில் யாருமே இல்லை. அதுக்கப்புறமா நாகேந்திரகுமாரோட பெட்ரூம் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது கதவு. ஸோ அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஒரு பெட்ரூமில் அந்த பெட்டில் நாகேந்திரகுமார் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்திருக்காரு. அதுக்கப்புறமா இந்த சுஜாதா அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக அவர் கிச்சனில் போய் பார்க்கப்போ கிச்சனில் இந்த சுஜாதா ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த உடனே அந்த துபாயில் இருக்கக்கூடிய பையனுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கொடூரமாக வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த பையனும் அவங்களோட அண்ணா வந்து லோக்கலில் இந்தியாவில் டெல்லியில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்ததாக அந்த செக்யூரிட்டி பாட்னாவில் இருக்கக்கூடிய பாட்லிபுத்ரா அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த கொலையை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த போலீஸ் ஸ்டேஷன் சரியாக இந்த கொலை நடந்த அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த போலீஸ் ரொம்பவே சீக்கிரமாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க.
அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக பார்க்குறாங்க. அதோட அந்த சுஜாதாவோட பாடியில் எந்த நகையுமே இல்லாமல் இருக்க விஷயத்த போலீஸ் வந்து நோட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வீட்டில் இருந்த பீரோவும் ஓப்பனில் இருந்திருக்கு. அதில் இருந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாமே யாரோ ஒருத்தங்க எதையோ தேடுறதுக்காக களைச்சி போட்ட மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாரன்சிக் டீமை கூப்பிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்டு வேறு என்னென்ன தடயங்கள் கிடைக்குதோ ஸோ அது எல்லாத்தையுமே சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக இந்த கொலை பணம் நகைக்காக தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் நினைக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த பாடி ரெண்டையும் அட்டாப்சி பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கொலை நடந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த வயசான தம்பதி இருந்த வீட்டோட பேர் சுஜாதா நிவாஸ். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் அவுரங்காபாத்தை சேர்ந்த அஜய் அப்படிங்கிற ஒரு பையன் லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக அங்கே தான் வாடகைக்கு இருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா அவன் கீழே தான் இருந்திருக்கான். ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்கும்போது அவனுக்கு ஏதாவது சத்தமோ ஏதாவது கேட்டிருக்கும்னு சொல்லிட்டு அந்த பையனை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த பையன் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் 3 வருஷமாக இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன், ரெண்ட்டுக்கு ஸ்டே பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நாகேந்திரகுமாருக்கு வந்து வாக்கர் இல்லைனா வந்து அந்த எலக்ட்ரிக் வீல் சேர் இல்லாமல் அவரால் ரொம்பவே நடக்கவோ இல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அவரோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசம். ஸோ அதனால அவங்களோட ஒய்ஃப் தான் அவரை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி கூட 2 பேருக்கும் பயங்கரமான சண்டை. ஸோ அந்த சத்தத்தை கேட்டுட்டு நான் அங்கே போயிட்டு அவங்க 2 பேர்த்தையுமே சமாதானப்படுத்திட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டுமே ஒரு 10:30 மணிக்கு மேலே வந்து சண்டை போடுற சத்தம் வந்து எனக்கு கேட்டுச்சு. ஆனால் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த சத்தம் வந்து கேட்குறது நின்றுச்சு. நான் வந்து அந்த டைமில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ எப்போவும் போல் அவங்க சண்டை போடுறது தானே அப்படின்னு நினச்சிட்டு நான் அவங்க வீட்டுக்கு வந்து போகலை. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ரூம் கதவு மூடி இருந்துச்சு. நான் ரூமில் இருந்து படிச்சுட்டு இருந்தனால யார் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நாகேந்திரகுமார் வீட்டுக்கு ஒரு லேடி வந்து வேலைக்கு வருவாங்க. அவங்களும் காலையில் டைமில் தான் வேலைக்கு வந்துட்டு போவாங்க, மற்றபடி வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ நைட்டும் ஒரு 1/2 அன் ஹவர் சண்டை சத்தம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படின்றனால 2 பேரும் தூங்க போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் படித்து முடிச்சுட்டு தூங்கிட்டேன். காலையில் தான் செக்யூரிட்டி வந்து என்னை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மேலே போய் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி 2 பேரும் கொலை பண்ணப்பட்டு கிடந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்ட போலீஸ்க்கு யார் வந்து கொலை பண்ணியிருப்பாங்க, எதுக்காக அப்படின்ற ஒரு ஐடியாவே வந்து கிடைக்கல. அதுக்கு அடுத்ததாக அந்த வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு நபர் வந்துட்டு போயிருக்காரு. ஸோ அது வந்து அங்கே ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் அவரோட ஃபேஸ் வந்து கவர் பண்ணி இருந்தனால அது யார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு சரியாக அடையாளம் தெரியல.
அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்த சுஜாதாவோட மொபைலில் இருந்த சிம் கார்டை எடுத்து யாரோ உடச்சி அங்கேயே போட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து பணம் நகைக்காக நடந்திருக்கக்கூடிய கொலை இல்லை. ஏன் அப்படின்னா அந்த வீட்டில் அங்கே இருந்த லாக்கரில் 15 லட்சம் பெறுமதியான நகைகள் அப்படியே தான் இருந்திருக்கு. ஸோ கொலை பண்ணணும், நகை பணத்துக்காக கொலை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த வீட்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போக தான் நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சுஜாதாவோட மொபைல் சிம்மை உடச்சிட்டு போட்டு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வேறு ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்ற டவுட்டு போலீஸ்க்கு வருது. அதுக்கப்புறமா அந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோர் வந்து திறந்து தான் இருந்திருக்கு. ஏன்னா அந்த ஃப்ரண்ட் டோர் வழியாக தான் அந்த கொலை பண்ண நபர் உள்ளே வந்துட்டு வெளியே போயிருக்காங்க. ஸோ அதனால அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா பழகுன ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த சுஜாதாவோட மொபைல் நம்பரை கால் ஹிஸ்ட்ரியை எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு கூட அவங்க கடைசியாக பேசின அந்த நம்பரை போலீஸ் எடுத்து அது யாரோட பேரில் இருக்குது, அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் தான் அமித் அப்படிங்கிற டிங்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதோட இந்த நம்பர்லேருந்து அடிக்கடி அந்த லேடி பேசியிருக்க விஷயமும் தெரிய வருது. அதனால் போலீஸ்க்கு கிடைச்ச தகவல் படி இந்த அமித் அப்படிங்கிறவன் எங்கே வந்து இப்போ பதுங்கி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துலையே போயிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. சரியாக இந்த கொலை நடந்து 72 மணி நேரத்துக்குள்ள, அதாவது 3 நாள்லேயே இந்த கொலையை பண்ண கில்லர் யாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அமித் போலீஸோட இன்கொயரியில் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி நான் தான் சுஜாதாவை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். அதுக்கான காரணமாக அவனோட ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு எப்பவும் போல் சுஜாதா அமித்க்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. ஸோ அவனும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு 2 பேரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அன்னைக்குன்னு பார்த்து நாகேந்திரகுமார் இவங்க 2 பேரும் ஒன்றா இருந்த விஷயத்த பார்த்துடுறாரு. அதுக்கப்புறம் நாகேந்திரகுமார் சுஜாதாவோட சண்டை போடுறத பார்த்து சுஜாதா கத்தியால் அவரை குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து அமித் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஸோ இந்த லேடி வந்து உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம இவங்கக்கிட்டேருந்து நம்ம ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் போயிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு சிக்கல் தான், நம்மளையும் கொலை பண்ண தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஏன் சும்மா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்த நகை, அவங்க வீட்டில் இருந்த 1 லட்ச ரூபாய் பணம், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு என்னென்ன கிடைக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி போயிருக்கான். அடுத்தது வந்து அவன் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன நகையை ஒரு இடத்துல அடமானம் வச்சு 1 லட்ச ரூபாய் வாங்கினதாகவும் சொல்லியிருக்கான். ஸோ அதுக்கப்புறமா அந்த வீட்டில் காணாமல் போன நகை, பணம் இது எல்லாத்தையுமே போலீஸ் வந்து சேஸ் பண்ணுறாங்க. உண்மையை ஒத்துக்கிட்டனால அமித்தை போலீஸ் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சம்பவத்தில் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு யாரை பார்த்தோம் அப்படின்னா 65 வயசான சுஜாதா தான். தன்னோட மகன் வயசில் இருக்கக்கூடிய ஒரு பையனோட உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு தன்னோட கணவரோட உயிரையும் அநியாயமாக போக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமித்தோட ஃபேமிலியையும் இன்னைக்கு நடுரோட்டில் நிற்க வச்சுருக்காங்க.
என்னதான் ஒருத்தங்க நமக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாலுமே கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். எதிர்பார்ப்பு இல்லாமல் நமக்காக எதையுமே செய்யக்கூடிய உறவுகள் நம்மளோட குடும்பத்தில் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால நம்ம குடும்பத்தை எப்போவுமே நாம் எந்த இடத்துலையுமே மறக்கவே கூடாது. காமா அப்படிங்கிற இந்த சாக்கடையில் விழக்கூடிய யாருமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அதுக்கு இந்த சம்பவம் கண்டிப்பாக ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு க்ரைமில் சந்திக்கலாம். நன்றி.